இந்தியா ஆஸ்திரேலியா மோதும் பிஜிடி டெஸ்ட் சீரிஸ் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா என்னங்க சொல்கிறது, உலகக்கோப்பை டெஸ்ட் ஃபைனல் வாய்ப்பை டீம் இந்தியா இழந்துட்டாங்க. நேத்தோட மெல்போர்னில் நடந்த 4வது டெஸ்ட் வந்துட்டு ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக மோசமான தோல்வி. ஓகேவா? ஆனாலும் ஒரு வாய்ப்பு இருக்குங்க. காரணம் என்னன்னா ஜெய்ஸ்வால் வந்துட்டு அவுட் கிடையாது. அது குறித்து கான்ட்ரவர்சி என்னன்னு உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி நிதிஷ் ரெட்டி அவுட் ஆன பந்தை சிங்கம் போட்டாருங்க. சிங்கம்னா நேதன் லைனு. அது வந்துட்டு கிரீஸ் நோபால சிங்கம் போட்டு விட்டுருக்காப்புல. இது ஐசிசி பார்வைக்கு போயிருக்கு. அண்டு அது குறித்து வந்துட்டு ஒரு சரியான முடிவுகளை ஐசிசி வந்துட்டு அப்டேட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி ஒரு நிகழ்வு நடந்தால் இந்தியாவுக்கு 2 பாயிண்ட் வர வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா 2 பாயிண்ட் வர தான் வாய்ப்பு இருக்குங்க. அப்படி வந்தால், ஏன்னா ரீமேட்ச்லாம் நடக்க வாய்ப்பு இல்லை, இந்தியாவுக்கு மீண்டும் உலகக்கோப்பை ஃபைனல் வாய்ப்பு வந்துட்டு பிரகாசமாகும். ஓகே, இது ஒரு பக்கம் இருக்க, இந்த மாதிரி மனிதனை வந்துட்டு அடித்து விரட்டுவதே சரி என்றும் அதிருப்தியில் பேசியிருக்காருங்க நம்ம MS dhoni. காரணம் என்னென்னா, அதாவது வந்துட்டு இப்போ பாகன் இருக்கான் இல்லையா, யானையை வந்துட்டு கட்டுப்படுத்துவான். ஆனால் அவன் நினச்சிடக்கூடாது யானையை விட தான் பலசாலின்னு. அவன் வந்துட்டு என்ன சொல்கிறது, அந்த யானையை கட்டுப்படுத்துகிறான் அவ்வளோதானே தவிர யானையை வந்துட்டு வீழ்த்திடலாம்னு நினைக்கிறது மிகப்பெரிய முட்டாள்தனம். அந்த மாதிரி தான் Rohit Sharma கேப்டன் பதவியை வச்சு செயல்படுத்துகிறாரு. அந்த கேப்டன் பதவி வந்தவுடனே நம்ம நினைக்கிறதான் எல்லாமே சரி, நம்ம ஒட்டுமொத்த இந்தியாவையே கண்ட்ரோல் பண்ணிடலாம், இந்திய பிளேயர்களை கண்ட்ரோல் பண்ணிடலாம்னு நினைக்கிறாரு. KL ராகுல் தொடக்க வீரராக இறங்கினாரு. அவரை பகடக்காயை யூஸ் பண்ணி கீழே இறக்கி விட்டு இவர் தொடக்க வீரராக இறங்கினாப்புல, 5வது ஆர்டரில் இறங்கினாப்புல. பும்ரா வந்துட்டு சிறப்பாக கேப்டன்சி பண்ணாப்புல. அவரை ட்ரா பண்ணிட்டு, அதாவது கேப்டன்சியில் ட்ரா பண்ணிட்டு இவர் வந்து கேப்டன் பண்ணார். என்ன சாதிச்சாரு? அவர் மனசு வந்துட்டு குத்த வேணாமா? அதாவது சோத்துல உப்பு போட்டு திங்கிறவன் இப்படி பண்ண மாட்டான் என்றும் வெளிப்படையாக பேசியிருக்காருங்க. அதாவது பதவிங்கிறது ஒட்டுமொத்த இந்திய டீமை வந்துட்டு ஹோல்ட் பண்ணுறது. ஆனால் அந்த பதவியை வச்சு இந்திய பிளேயர்களையும் இந்திய டீமையும் அடிமைத்தனம் படுத்துவது மிகப்பெரிய முட்டாள்தனம், அதிகாரத்தின் உச்சம். இந்த மாதிரி பிளேயரை வந்துட்டு அடித்து விரட்டுவதே இந்திய டீமுக்கு எதிர்காலத்தில் நல்லது என்றும், Rohit Sharma இந்த மாதிரி மனநிலையில் இருப்பார்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை என்றும் நம்ம தல dhoni வந்துட்டு அவரோட பாயிண்ட்டை பதிவு பண்ணியிருக்காருங்க. ஏன்னா சிட்னியில் அடுத்த 5வது டெஸ்ட் நடைபெற உள்ளது. ஓகேவா? இப்படி ஒரு 2 பாயிண்ட் கிடைக்கும் பட்சத்தில் டெஃபினட்டாக அந்த டெஸ்ட் வின் பண்ணும் பட்சத்தில் இந்தியா உலகக்கோப்பை ஃபைனல் செல்லலாம். அப்போ நிருபர்கள் வந்துட்டு இவர் சிட்னி பறந்துட்டார்னு வைங்களா, அப்போ என்ன சொல்லியிருந்தார்னா, அதாவது 4வது டெஸ்ட் கம்ப்ளீட் ஆகும்போது நான் ஓய்வு அறிவிச்சிடறேன், இனிமேல் நான் 5வது டெஸ்ட் விளையாட போகிறதில்ல, அண்டு பும்ரா வந்துட்டு கேப்டன் பண்ணட்டும்னு சொன்னார். இப்போ வந்துட்டு இப்படி ஒரு வாய்ப்பு வந்தோன்னா நானே கேப்டன் பண்ணுறேன்னு மறுபடியும் பாருங்கள், அதாவது அந்த கேப்டன் பதவி அவர்கிட்ட இருக்கிறதுனால அவர் வைக்கிறதான் சட்டம், அவர் பண்ணுற தவறுலாம் வந்துட்டு ஒன்றுமே அவர் கண்ணுக்கு தெரிய மாட்டேதுங்க. சிட்னி செல்லும்போது நிருபர்கள் வந்துட்டு அவரை மீட் பண்ணாங்க. ஏங்க நீங்கள் ஒன்றுமே உங்களுக்கு வரமாட்டேது, கேப்டனும் வரமாட்டேது, அண்டு பேட்டிங்கும் வரமாட்டேது, ஏன் இப்படி தொங்கிக்கிட்டு இருக்கீங்க? அதாவது இளம் பிளேயர்களுக்கு வாய்ப்பு கொடுத்துட்டு ஒதுங்கலாம்ல, இந்திய டீமில் இளம் பிளேயர்களா இல்லை, நீங்கள் வந்துட்டு இளம் பிளேயர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தா தானே உங்களை மாதிரி அவங்க உருவாக முடியும். நீங்கள் வரும்போது dhoni நினச்சிருந்தா அப்படி நீங்கள் இந்த அளவுக்கு வந்திருக்க முடியுமான்னு கேட்க, அப்படியே மைக்கை தட்டி விட்டு போயிட்டாருங்க விறு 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 விறுன்னு. இதை ஃபாலோ பண்ணி அனைவருமே, அதாவது என்னடா இப்படி ஒரு இவன் மனசு ஜென்மமா இல்லை கேப்டன் பதவி வந்துட்டு தலைக்கு ஏறி இப்படி திரியிறானா வெறி பிடிச்சி பல விமர்சனங்கள் எழுந்து வருகிறது. அதுதான் dhoni இந்த நிகழ்வையும் பார்த்துருக்காருங்க. இந்த மாதிரி மனிதனை உடனே அடித்து விரட்டுவது நல்லது. ஏன்னா அந்த பதவி மோகம் வந்துட்டு மிகவும் வெறி பிடிச்சதுங்க. அதை கண்ட்ரோல் பண்ணலைன்னா கண்ணா பின்னான்னு போயிடும். இவர் மட்டும் அழிய போகிறதில்ல, இந்திய டீம் எப்படி இப்படி பிஜிடி சீரிஸ் அழிஞ்சு போனாங்களோ அந்த மாதிரி தொடர்ந்து அழிவை இந்திய டீம் சந்திக்கும் என நம்ம MS dhoni வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காருங்க.